சிபிஐ விசாரணைக்கு உள்ளாகியிருக்கும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உடனடியாக பதவி விலக வேண்டும் என திமுக தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ஸ்டாலின் வலியுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மூன்றாயிரத்து நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான டெண்டர்களை தனது உறவினர்களுக்கு ஒதுக்கீடு செய்த முதலமைச்சர் மீது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதை தாம் வரவேற்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். இது தமிழகத்திற்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய தலைக்குனிவு என தெரிவித்துள்ள மு க ஸ்டாலின், தமிழகத்திற்கு சர்வதேச அளவில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் சிபிஐ விசாரணைக்கு உள்ளாக்கிய முதலமைச்சர் பதவி விலக மறுத்தால் ஆளுநர் உடனடியாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியிருக்கிறார். ஆதாரங்கள் அழிப்பிற்கு இடமளிக்காமல் சிபிஐ விரைந்து விசாரணையை தொடங்க வேண்டும் எனவும் மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டுள்ளார்.